வணக்கம் மக்களே, 10:50க்கு சில் வித் ஜீவிக்கு இன்றைக்கி மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எப்பவுமே மனமார்ந்த அன்போடு உங்களை வரவேற்றுக்கிட்டே இருப்பேன். Womens are so powerful. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வீட்டை மட்டும் பார்த்துக்கிறது இல்லாமல் ஒர்க்கிங் உமனாகவும் இருந்துக்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் கேர் கொடுத்துக்கிட்டு நம்மளுக்கான டைமை நம்ம ஒதுக்குறதில்ல. அந்த லிஸ்ட்டில் நானும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் பண்ணுவேன். எந்திரிச்சோடனே மூஞ்சி மட்டும் கழுவிட்டு ஆயில் மட்டும் அப்ளை பண்ணுவேன். இதுதான் ஜீவியோட சீக்ரெட்ஸ். வேறு எந்த சீக்ரெட்ஸும் ஒரு பார்லர் போகிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவ்வளோ தான். தலையில் இருந்தால் எண்ணெய் வைப்பேன், மூஞ்சில் ஆயில் வைப்பேன். இதுதான் என்னோடய சீக்ரெட்ஸ். மற்றவங்க மாதிரி எனக்கு டைம் இருக்கிறதில்ல. நானும் வீட்டை பார்க்குறேன், சமையல் பண்ண போகிறேன். வாங்க, 30/6/2024 இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. Womens are so powerful. So 11 மணி ஆக போது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் உரித்து குப்பையை போட்டிருக்கேன். இப்போ தான் சூடு பண்ணி பாவக்காயை சூடு பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நம்பி வழிஞ்சிட்ருக்கு. இதெல்லாம் ஒரு ஆளுக்கு தான். நான் நேற்றே சொல்லிட்டேன் யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன்னுட்டு. இது வெள்ளைக்கிழங்கா, யாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டேன். இது வந்து மட்டன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் உரித்து வச்சுருக்கேன். இதை சூடு பண்ணி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து 11 o'clock ஆகிடுச்சு. மார்னிங் எப்பயுமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது கிடையாது. நான் ஷூட்டிங் போனால் சாப்பிடுவேன். ஷூட்டிங் இந்த மாதம் 2 டேஸ் மட்டும்தான் நான் போயிருக்கேன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ வரப்போகிற மாதங்களை வச்சு பார்ப்போம். ஸோ உமன்ஸ் ஆர் உண்மையாலுமே பவர்ஃபுல். அதனால தான் இவ்வளோ பொறுப்புகளையும் வேலைகளையும் கடவுள் நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. யார் யாரெல்லாம் இது உண்மைன்னு ஒத்துக்கிறீங்க? சரி வாங்க வாங்க, கிளம்பலாம் கிளம்பலாம், சமைக்கலாம் சமைக்கலாம். பாய்.
அத்தை மகள்கிட்ட, தங்கச்சிக்கிட்ட, அப்பா கிட்ட, அம்மா கிட்டலாம் ஃபோன் பேசிவிட்டு அப்படியே பாத்திரத்தை விளக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் அந்த இடத்த க்ளீன் பண்ணி இறக்கி வச்சுட்டு காக்காக்கு மட்டும் சாதம் வச்சுட்டேன். ஏன்னா அதே குக்கரில் தான் நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். அதனால் கம்பு மட்டும் ஊற வச்சுட்ருக்கேன். ரெண்டும் மஞ்சள் சால்ட்டில் நல்லா கழுவிட்டு மஞ்சளை போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன்.
The time is 1:30. Almost எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சி பாத்திரங்கள் விளக்கி வச்சாச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நைட்டு இது மட்டும் ஊற வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். இன்னொரு 4 ஃபிஷ் இருக்குது. சி ஃபிஷ் ஃப்ரை இன்னும் தம்மில் இல்லை, தம் இறக்குனதுக்கப்புறம் காட்டுறேன். இது வாட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காக்காக்கு சாதம். இந்த பாவக்காயை முடிக்க பார்க்குறேன். ஸோ சாதம் போட்டுட்டு இப்போ தான் வேர்த்து விறுவிறுக்குது. கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன். வெயிட் பண்ணுங்கள். What is inside my fridge?
இது என்ன கேக்கு? நான் சொன்னேன் இல்லையா, சாக்கோ ட்ரஃபிள் கேக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், விப்ரோ. காக்காவுக்கு கம்பல்சரி தயிர், பூனைக்கு இருக்கணும். இது
பால், அப்புறம் என்ன சொல்கிறது, கருவேப்பிலை, லெமனு, அவ்வளோதான். ஹாய். டைம் வந்து 2:09. நான் சொல்லும்போது நம்பலை இல்லையா? சாக்கோ ட்ரஃபிள் பிரியாணி சாப்பிட்டுட்டு டிவி போட்டுட்டு படம் பார்க்குற சுகமே தனி. இத்தனை நாள் இதை மிஸ் பண்ணிட்டேன். நைட்டு லைவ் எத்தனை மணிக்கு வரலாம்? 6 o'clock வரலாமா? ஆர் 5 o'clock வரலாமா? சொல்லுங்கள். இல்லை ஆஸ் யூஷுவல் 9 o'clock? சொல்லுங்கள்.
Happy Sunday.